ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இசையும் ராகவும் நேராக ஸ்டேஷனுக்கு வந்து அந்த சிலையை வந்து மாற்றி திருடி வச்சாங்க இல்லையா நம்ம ஸ்ரீஜா அப்பாவோட ஆள், அவரை வந்து ரிலீஸ் பண்ணி நேராக கூட்டிகிட்டு வந்து உங்களை இதை பண்ண சொன்னது யாரு அப்படின்னதும் அந்த ஆளும் ஸ்ரீஜாவோட அப்பா வந்து மாஸ்க் போட்டதால அடையாளம் காண முடியாம இருந்திருக்கும். ஸோ இந்த விஷயத்த சொல்றாங்க, என்னால் அடையாளம் காட்ட முடியலம்மா, ஏன்னா அவர் அன்னைக்கு மாஸ்க் போட்டிருந்தாரு அப்படின்னதும் சரி இங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரு, நீங்க பார்த்த அடையாளங்களை சொன்னீங்கன்னா அவர் வரைஞ்சு கொடுப்பாரு இல்லையா, வந்து சொல்ல முடியுமா அப்படின்னதும் அந்த ஆளும் இசை ராகவ் கூட சேர்ந்து அந்த ஆர்டிஸ்டோட ஆர்டிஸ்டோட வீட்டுக்கு போய் அவர் சொல்ற அடையாளங்கள் எல்லாம் சொல்ல சொல்ல அந்த ஆர்டிஸ்டும் வரைஞ்சு காமிக்கிறாங்க. ஸோ இந்த ஆளா அப்படின்னு இசை கேட்டதும் அந்த ஆளும் ஆமாமா இவர் தான் அப்படின்னதும் ரொம்ப நன்றி என்ன அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வச்சுட்டு உடனே இசை வந்து அந்த படம் வரைஞ்சவர்கிட்ட எங்களுக்கு மாஸ்க் இல்லாம இவரோட ஃபேஸை உங்களால வரைஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னதும் உடனே அவரும் கண்டிப்பாமா என்னால வரைஞ்சு கொடுக்க முடியும், இன்னும் ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க அப்படின்னதும் இசையும் ராகவும் சரின்னு சொல்லிட்டு நேரா கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அடுத்த திட்டம் போடுறாங்க நம்ம ஸ்ரீஜாவை பைத்தியக்காரி ஆக்குறதுக்காக நம்ம இசை ராகவ் இங்கால வர்ஷினி. ஸோ அங்க பார்த்தோம்னா நம்ம வர்ஷினி ராகவும் என்ன பண்றாங்கன்னா ஸ்ரீஜா காதுக்கு படுற மாதிரி பேசிக்கிறாங்க. இங்க பாரு, என் அம்மாவே நீ தான் இந்த வீட்டோட மருமகன்னு சொல்லிட்டா, இதுக்கப்புறமும் நாம தாமதிக்கிறது சரியில்லை, அதனால நாம ரெண்டு பேரும் பேசாம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் வர்ஷினி, கண்டிப்பா அம்மா நம்ம கல்யாணத்தை ஏத்துப்பாங்க அப்படின்னதும் இதை மறைஞ்சு நின்று சிந்தாமணியும் கேட்டுடுறாங்க. ஐயோ இவங்க என்ன இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு. இங்க இங்க பார்த்தோம்னா நேரா ராகவ் வந்து நம்ம சுபத்ரா கிட்ட, அம்மா இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தனுக்கு கல்யாணம், அதுக்கு சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக என்ன வர சொல்லியிருக்கான்னா கிளம்புறமா அப்படின்னுட்டு ராகவ் அங்கிருந்து போறாங்க. அங்க பார்த்தோம்னா அந்த பொண்ணுக்கு வந்து சாட்சி கையெழுத்து போட ஒருத்தங்க வேணும் போல. அப்போ நம்ம இசையும் வர்ஷினியும் தான் போட போறாங்க. இன்னொரு பக்கம் இசை நேரா வந்து அத்தை மாமா நான் இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போறேன், என்னன்னா ராகவோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா, ஆனா அந்த பொண்ணுக்கு சாட்சியா யாருமே இல்லை, ஸோ நானும் வர்ஷினியும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னதும் உடனே அவங்களும் சரிங்கிறாங்க. இவங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா கண்டிப்பா ராகவுக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கு சாட்சியா தான் இந்த இசை வந்து கையெழுத்து போட போறா, இதுக்கப்புறமும் தாமதிச்சோம்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னுட்டு சிந்தாமணி நேரா ஸ்ரீஜா கிட்ட வந்து பேசுறாங்க. அந்த ராகவ் என்னன்னா பட்டு வேஷ்டி கட்டிட்டு போறா, அந்த வர்ஷினியும் பட்டு புடவை கட்டிட்டு போறா, வந்து பாரு அப்படின்னதும் இப்போ என்னக்கா பண்றது அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி அவங்க கல்யாணம் தான் பண்ண போறாங்களா அப்படின்னதோ ஆமா ஸ்ரீஜா, உடனே நாம தடுத்து நிறுத்தி ஆகணும், கிளம்பு அப்படின்னதோ அத்தை இங்க என்ன அத்தை நடக்குது, நான் எத்தனை வாட்டி சொன்னேன், ஆனா நீங்க தான் என் பேச்சை நம்பாம போயிட்டீங்க அப்படின்னதோ இப்போ புது பிரச்சனை என்ன கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சுபத்ரா கேக்குறாங்க. ஐயோ அத்தை, உங்க பையனும் வர்ஷினியும் எங்க போறாங்க தெரியுமா? ஆமா, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ராகவோட ஃப்ரெண்ட்ற கல்யாணம் சாட்சி கையெழுத்து போட போறாங்க அப்படின்னு சுபத்ரா சொன்னதும், ஐயோ அதெல்லாம் கிடையாது, நீங்க அதை வர்ஷினியை இந்த வீட்டோட மருமகன்னு சொன்னதுதான் சொன்னீங்க, இப்ப அவங்க ரெண்டு பேரும் திருட்டு கல்யாணம் பண்றதுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னதும் ஸ்ரீஜா பார்த்து பேசி, என் புள்ள ஒன்றும் அப்படி கேடு கட்டவன் கிடையாது அப்படின்னு சுபத்ராவும் ராகவோட அப்பாவும் திட்டுறாங்க. ஓஹோ அப்படியா, சரியத்த, நீங்க என் பேச்சை நம்ப மாட்டீங்க, வேணும்னா வாங்கத்த, என் வாழ்க்கை பறி போயிடும்னு பயமா இருக்கு, நாம அங்கேயே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னதும், இங்க பாரு அப்படி மட்டும் ஏதாச்சும் நடக்கல உன்னை அங்கேயே இல்லாம பண்ணிடுவேன், சரி கிளம்பு அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் நேரா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ராகவும் வர்ஷினியும் கையெழுத்து போடுறாங்க. இதை பார்த்ததும் தூக்கி வாரி போடுறது பாத்தீங்களா, என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா அப்படின்னதும் ராகவ் என்னப்பா இது அப்படின்னு போது, என்னம்மா இதோ நிக்காங்கம்மா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் பண்ணி முடிஞ்சாச்சு, நாங்க சாட்சி கையெழுத்து போடுறோம் அப்படின்னதும் அப்பதான் கல்யாண ஜோடியை பாக்குறாங்க சுபத்ரா. என்னப்பா சொல்ற? ஆமாமா சரி, நீங்க எதுக்கு குடும்பத்தோட கிளம்பி வந்தீங்க அப்படின்னு போதும் உடனே சுபத்ரா ஸ்ரீஜா கன்னத்திலேயே அடிக்கிறாங்க. இவ்வளோ தைரியம் இருந்தா என் பையனை பத்தியே நீ என்கிட்ட தப்பா சொல்லுவ, அதோ என் வீட்டுக்கு மருமகளா வரப்போற வர்ஷினியை சேர்த்துல நீ தப்பா சொல்லிருக்கா அப்படின்னு சுபத்ரா போட்டு ஸ்ரீஜாவை கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. என்ன ஆச்சுத்த, ஏன் இப்போ டென்ஷன் ஆகி ஸ்ரீஜாவை அடிச்சிங்க அப்படின்னு வர்ஷினி கேக்குறாங்க. ஆ நீங்க ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து போட வந்த விதத்தை பார்த்து நீங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ண போறீங்கன்னு என்கிட்டயே வந்து சொல்றா அவ அப்படின்னதும், ஏன் ஸ்ரீஜா எப்ப பார்த்தாலும் எதுக்காக வர்ஷினி மேல ஒவ்வொரு சுமையா சுமத்திட்டே இருக்க? இங்க பாரு, வர்ஷினி வீட்டுல இருக்கிற பிடிக்கலன்னா சொல்லு, அவ எங்கேயாச்சும் போகட்டும், அதை விட்டுட்டு அத்தை கிட்ட எப்ப பார்த்தாலும் அவளை பத்தி தப்பா சொல்லிட்டு இருக்கிற வேலை வச்சுக்காத, புரியுதா அப்படின்னதும், அது ஒண்ணு இல்ல சுபத்ரா, இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. இங்க பாரு ஸ்ரீஜா, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இன்னொரு வாட்டி எங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போற வர்ஷாவை பத்தி வர்ஷினியை பற்றி ஒரு வார்த்தை நீ தப்பா சொன்ன, அதுக்கப்புறமா நீ எங்க வீட்டுல மருமகளா இருக்க முடியாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு உடனே ராகவோட அப்பா ரொம்ப கோபமா பேசிட்டு சுபத்ராவை கூட்டிட்டு போனதும் இந்த பக்கம் ராகவ், வர்ஷினி, இசை மூணு பேரும் நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ பாவம், இத்தனை நாளைக்கு தான் நீ இப்படி பைத்தியக்காரியா இருக்க போற, பேசாம அத்தை உன்னை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியில தள்ளுறதை விட நீயா போறதுதான் உனக்கு நல்லது, தயவு பண்ணி நீ இந்த வீட்டை விட்டே போயிடு ஸ்ரீஜா அப்படின்னு இசையும் வர்ஷினியும் நக்கல் பண்றாங்க. ஏய் அப்படின்னா இது உங்க பிளான் தான் இல்ல, பாப்பண்டி இதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணி என்ன மாட்டி விடுறீங்கன்னு, இதுக்கப்புறமும் இந்த ஸ்ரீஜா அடி முட்டாளா இருப்பான்னு நினைச்சும் கூட பாக்காதீங்க அப்படின்னு திட்டிட்டு ஸ்ரீஜா ரொம்ப கோபமா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்ததும் ஸ்ரீஜா இங்கால நம்ம இசை டீம் நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க ஸ்ரீஜா வர வர மோசமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா, அப்படி வர்ஷினி மேல இவளுக்கு என்னதான் கோபம்? அதாம்மா எனக்கும் புரியல. எப்படா ஒரு மாசம் முடிச்சு நம்ம அசோக் வீட்டுக்கு வாரான்னு இருக்க, அப்போதான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும். பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிறா பாவம் வர்ஷினி, அவ மனசு என்ன பாடுபட்டிருக்கும் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம இஸ் நம்ம சுபத்ராவும் அவங்க ஹஸ்பண்டும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து இதுங்க இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணோன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை ஸ்ரீஜா. இங்க பாருங்கக்கா, சும்மா இருந்த என்ன நீங்க தான் ஏற்றி விட்டு அனுப்பினீங்க. இப்ப பாத்தீங்களா கடைசியில அசிங்கப்பட்டதும் இல்லாம அத்தை வர என்ன அடிச்சிட்டாங்க, எப்படி வலிக்குது, அந்த அடி உங்களுக்கு விழுந்திருந்தா தெரியும் அப்படின்னதும் மன்னிச்சிரு ஸ்ரீஜா, இனி இதுங்க மூணு பேருக்கிட்டையும் நாம கொஞ்சம் உஷாரா தான் இருந்துக்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஸோ ரெண்டு நாள் கழிஞ்சிருச்சு. இந்த பக்கம் அந்த ஆர்டிஸ்ட் வந்து இசைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே இசையும் ராகவும் கிளம்பி அந்த ஆர்டிஸ்டோட வீட்டுக்கு போறாங்க. ஏமா நீங்க சொன்ன நபர்ற முகத்தை நான் ஃபுல்லா வரைஞ்சிட்டேன், வந்து பாருங்க அப்படின்னதும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்து செம அதிர்ச்சி ஆறாங்க. நான் இவரை முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, எங்க குடும்பத்துக்கு இவரு யாருன்னே தெரியாது இசை அப்படின்னும் போதும் நம்ம சுத்தி வளைச்சு பாக்குறத பார்த்தா எனக்கு என்னமோ இவரு அந்த ஸ்ரீஜாவுக்கு வேண்டப்பட்டவரா தான் இருக்கணும், கண்டிப்பா அந்த ஸ்ரீஜா தான் திட்டம் போட்டு இதை பண்ணிருக்கணும்னு தோணுது ராகவ் அப்படின்னு இசை சொன்னதும் சரி இவரு யாரா இருப்பாரு, எனக்கு என்னமோ அந்த இசையோட அந்த ஸ்ரீஜாவோட உண்மையான அப்பா இவரா தான் இருக்குமோ அப்படின்னு அந்த இடத்துல இசை வந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இசை சொல்ற, அதான் அந்த ஸ்ரீஜா அப்பா கல்யாண மண்டபத்துக்கே வந்தாரே, அதுக்கப்புறமா அவரு வரவே இல்லையே, அவங்க அப்பா பேச்சை எடுத்தாலே ஸ்ரீஜா ரொம்ப பயப்படுறா ராகவ், இதுல வேற ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு இசை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த